Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா அருமையான சாம்பார் சாதம் தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இது லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து விட அட்டகாசமாக இருக்குங்க. ஒன் பாட் ரெசிபின்னு கூட சொல்லலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி, ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. எல்லா காய்கறியும் வச்சு நம்ம இன்றைக்கி அருமையான ஒரு சாம்பார் சாதம் செய்ய போகிறோம். வாங்க அன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் அரிசி எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட எந்த மெஷர்மெண்ட்டெல்லாம் எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதே கிளாஸில் அரை கிளாஸ் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா 2-3 தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ உங்கள்கிட்ட என்ன காய்கறி இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி முள்ளங்கி, கத்திரிக்காய் ஒரு கைப்பிடி அளவுக்கு எல்லாமே சேர்த்துக்கோங்க, அது கரெக்டாக இருக்கும். இப்போ நான் பீன்ஸு சேர்த்துருக்கேன். கேரட் ஒரு கைப்பிடி நிறையா சேர்த்துருக்கேன். இப்போ இது ஒரு 10-15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 2 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அரிசி பருப்பு காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம 1.5 கிளாஸ் அரிசி பருப்பு எடுத்திருக்கோம். 5.5 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ காயெல்லாம் நல்லா வந்து வர்றதுக்கு இந்த தண்ணி கரெக்டான அளவு இருக்குங்க. இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு நம்ம இப்போ இதில் ஒரு 4 விசில் விட்டு நல்லா குழைய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை ஆன் பண்ணி விட்டுருங்க. இப்போ இது உரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்து நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி விட்டு நல்லா ஊற வச்சுடுங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா டேஸ்ட்டு கூட்டி கொடுக்கும். இப்போ இதில் வாசனைக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காய பொடியும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு 10 சின்ன வெங்காயத்தை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விடுங்க. வெங்காயம் நல்லா செவந்து வறுந்து வரட்டும். இப்போ இது நல்லா வறுந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க, கலருக்கு வேண்டி. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய் பொடி இல்லைன்னா தனியா பொடி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம புளி கரைச்சி வச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இது நல்லா கொதித்து வரணும். புளி நம்ம சேர்த்த மிளகாலாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதித்து வரட்டும். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம அரிசி பருப்பு காய்கறிலாம் வேக வச்சோம் இல்லைங்களா, நான் திறந்து காமிக்கிற பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஒரு கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு கொடுங்க. இது நல்லா மசிச்சு விட்ட பிறகு நான் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அப்படியே கலரி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கலரி எடுத்துக்கோங்க.
இப்போ நல்லாவே கலரி எடுத்தாச்சு. இப்போ இதில் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, கொத்தமல்லியை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நெய்யில் நான் வறுத்து வச்சுருக்கேன் முந்திரி பருப்புவை அதையும் கூட சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக கம கமன்னு சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, அருமையான சாம்பார் சாதம் ரெடி பண்ணியாச்சு. சிம்பிளான ஒரு அப்பளம் இல்லைனா ஒரு பொரியல் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி கூட இது பர்ஃபெக்டாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். மிஸ் பண்ணாமல் இந்த சாம்பார் சாதத்தை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே வாயில் வச்சு உடனே மெல்ட் ஆகிடும். அப்படி ஒரு டேஸ்ட்டு. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.